அதை தவிர நாடு முழுவதும் நர்சிங் ஸ்கூல்ஸாக இருந்த நர்சிங் ஸ்கூல்ஸை இப்போ நர்சிங் காலேஜஸாக மாற்றுறோம். அதனால டிகிரிஸ் வாங்குறதுக்கு இங்கே நீங்கள் பிஎஸ்சிக்கு ஒரு நல்ல காலேஜ் கட்டியிருக்கீங்க. அந்த மாதிரி அந்த நர்சிங் ஸ்கூல்ஸ்க்காகவும் ஒவ்வொரு காலேஜையும் அப்கிரேட் பண்ணுறதுக்கு ஏழு கோடி ஒவ்வொரு காலேஜுக்கும் தனியாக கொடுக்குறோம். ஸோ நர்சிங் ஸ்கூல்ஸை நர்சிங் காலேஜஸாக பண்ணிட்டோம் அப்படின்னு. இதெல்லாம் தவிர பிரதமர் மோடி அவர்கள் எப்பொழுதும் சொல்லுவாங்க, நான் வெளிநாட்டுக்கு போனால் அங்கே நிறைய இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னை பார்க்குறாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த ஸ்டூடெண்ட்ஸு நம்ம பேசினோம்னா எங்கன்னா என்னெல்லாம் கோர்ஸ் படிக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் எல்லாரும் மெடிக்கல் படிக்க வந்திருக்கோங்கிறாங்க. ஏன் நம்ம நாட்டில் படிக்க முடியாது? அவங்க பெரு பெற்றோர்கள் கஷ்டமா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எடுத்துட்டு போய் அங்க செலவு பண்ணி அவங்க அங்க படிக்கணும், நம்மளே இங்க மெடிக்கல் காலேஜ் ஸ்டார்ட் பண்ணா போச்சு இல்லையா அப்படின்னு எப்பொழுதும் கேட்பாங்க. அந்த கணக்குல மெடிக்கல் காலேஜ் சீட்ஸ் நம்ம நாட்டில், நான் மெடிக்கல் காலேஜஸ் நம்பர் ஒரு தடவை சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல முன்னூத்தி எண்பத்தி ஏழு காலேஜஸ் இருந்துச்சு. இப்போ எழுநூத்தி முப்பத்தோரு காலேஜா உயர்த்திருக்கிறாங்க. அதாவது இந்த முன்னூத்தி எண்பத்தி ஏழு காலேஜஸ்ல ஐம்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு மெடிக்கல் சீட்ஸ் இருந்துச்சு. அதாவது எம்பிபிஎஸ் படிக்க போற மாணவர்கள் ஐம்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர் படிக்கலாம் ஒவ்வொரு வருஷமும் அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சு. இப்போ அது எழுநூத்தி முப்பத்தி ஓரு காலேஜஸா மாறின உடனே ஒரு லட்சத்து பன்னெண்டாயிரத்தி நூத்தி பன்னெண்டு மாணவர்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் புதுசா மெடிக்கல் காலேஜ்ல அனுமதி கிடைக்கும். அதனால நான் வெளிநாட்டுல பாக்குறேன், நம்ம பிள்ளைகளே போய் நம்மளோட பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்த பணத்தை செலவழிச்சு படிக்க வைக்கணும்னு விரும்புறாங்க, மெடிக்கல் டாக்டரா ரெடி பண்ணணும்னு விரும்புறாங்க. ஆனா வெளிநாட்டுக்கு போறாங்களே நம்ம பிள்ளைகள்னு அந்த கவலைக்கு ஒரு பதிலளிக்கும் வகையில நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ் நம்பர்ஸை நூறு மடங்கு நூறு மடங்கு மேலவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தவர் பிரதமர். அதனால இன்னைக்கு ஒரு லட்சத்து பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மெடிக்கல் சீட்ஸ் புதுசா உருவாக்கப்பட்டதுல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. இதை தவிர இந்த காஞ்சிபுரம் நத்தம்பேட்டையில் இருக்கக்கூடிய நான் சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டல், பிரைமரி ஹெல்த் சென்டர்லாம் போய் ட்ரைனிங் கொடுக்குறீங்க. உங்கள் மாணவர்கள் நல்ல குவாலிஃபிகேஷனோட வெளியில் வருவாங்கன்றது பூர்ணமாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்கே கண்ணில் படலையேன்னு நான் பிரின்சிபல் அம்மாவை கேட்டேன், இங்கே ஆடியன்ஸில் மாணவர்கள் இருக்கிற மாதிரி இல்லையே அப்படின்னு. இல்லைங்க வெளியில் இருக்காங்க. அப்படின்னா இங்கே நடக்கிறது காதில் விழுமா அவங்களுக்குன்னு கேட்டேன். கச்சிதமாக கட்டாயமாக அவங்களுக்கு காதில் விழுவோம். அதனால் அந்த மாணவிகளுக்கு நான் ஒரு என் கரம் கூப்பி ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். இப்பேற்பட்ட நல்ல காலேஜ், நல்ல வசதி, ரொம்ப மாடர்ன் பில்டிங், அதில் நான் பார்க்குறேன் ரேம்ப் ஃபெசிலிட்டிலாம் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை ஏதாவது டிசபிலிட்டியோட யாராவது வந்து சேர்ந்தா அவங்களுக்கும் இங்கே நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த நல்ல ஒரு காலேஜை நல்லபடியாக உபயோகிச்சுக்கணும், நல்லா படித்து வெளியில் வரணும். இதில் மூணு விஷயத்து மேலே நான் அவங்களுக்கு ஒரு அவங்களுடைய அக்காவோ அம்மாவோ அப்படிங்கிற அந்த ஸ்தானத்துலேருந்து அவங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். படிப்பு முக்கியம், நல்லா படித்து வெளியில் வரணும். உங்கள் தாய் தந்தையர்கள் உங்களுக்கோசம் எத்தனையோ தியாகம் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் மனசை வேற இடத்துலையும் போக விடாதீங்க, படிப்பில் செலுத்துங்க. கையில் ஃபோனு தேவை, ஆனால் படிப்பை விட்டுட்டு அந்த ஃபோனு மேலேயே நம்மளுடைய இது போகக்கூடாது. ஃபோன் ஒரு கருவி. உங்கள் தாய் தந்தையோட பேசுறதுக்கு எப்படி ஒரு முக்கியமோ அதே மாதிரி நட்பு இருக்கிற உங்களுடைய நண்பர்களோட பேசுறதுக்கும் அது முக்கியம்னு இருந்தாலும் படிப்பை கோட்டை விட்டுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பேரண்ட்ஸ் உங்களை இங்கே வரைக்கும் அனுப்புகிறாங்க, அது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் செவிலியராக ட்ரெயின் ஆகி வரீங்க. ஹோம் கேரோ நர்சஸ் ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை வெளிநாட்டிலையோ போய் நல்லபடியாக வேலை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய போஷாக்கு, உங்களுடைய ஆரோக்கியம் முக்கியம். நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஃபிட்டாக பாடி வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான யோகா போன்ற ஒரு நல்ல பழக்கங்களை கல்டிவேட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் டெய்லி அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம் யோகா பண்ணுறதோ, நல்ல விதமாக நம்ம ஆரோக்கியம் இருக்கிறதுக்கு வேணுங்கிற தியானமோ இதெல்லாம் பண்ணால் நம்ம மனசும் ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் என்னோட ரிக்வெஸ்ட் இந்த மூணு விஷயம். இதெல்லாம் தவிர கண்டபடிக்கு ஆசை இருக்கலாம், வெளியிலேருந்து சாப்பாடு இது சாப்பிடணும் அதை சாப்பிடணும்னு சாப்பிடுங்க. ஆனால் ஆரோக்கியமாக வீட்டில் சமைக்கிற சாப்பாடையும் கூட சாப்பிடுங்க. ஏன்னா அதுலேருந்து தான் ஆரோக்கியம் நமக்கு வளரும். ஆஸ் நர்சஸ் உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு நல்ல நர்ஸாக இருக்கணும்னா முதல்ல நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும். அதனால் தயவு பண்ணி இப்போலேருந்தே ஆரோக்கியத்தை முன்னிலையில் வச்சு நீங்களும் படித்து முன்னுக்கு வந்து இந்த காலேஜுக்கு பெருமை சேர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.